இரண்டாயிரத்து இருபத்தாறு புத்தாண்டு வணக்கங்கள் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கப் போவது தனுசு ராசிக்காரர்களுக்கான இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ராசி பலன். குரு பகவானின் முழு அருளுடன் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் எதிர்பாராத முன்னேற்றங்களையும் கொண்டு வரப்போகிறது. கடந்த சில ஆண்டுகளாக எடுத்த முயற்சிகளுக்கு முழு பலன் கிடைக்காமல் மனதில் ஒரு சோர்வு இருந்திருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு அந்த நிலையை மாற்றப் போகிறது. உங்கள் உழைப்பு, அறிவு மற்றும் அனுபவம் இந்த ஆண்டில் சரியான இடத்தில் அங்கீகாரம் பெறும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் ஆண்டு. முன்பு தயங்கிய விஷயங்களில் கூட துணிச்சலுடன் முடிவு எடுப்பீர்கள். உங்கள் பேச்சு, செயல்கள் மற்றவர்களை ஈர்க்கும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மெதுவாக ஆனால் உறுதியாக உயரும். வேலை செய்பவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பொறுப்புகள் கூடும் ஆண்டாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் பதவி உயர்வு, அதிக அதிகாரம், மேலதிகாரிகளின் நம்பிக்கை எல்லாம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்கள் திறமை மதிப்பிடப்படவில்லை என்று நினைத்திருந்தால் இந்த ஆண்டு அதற்கு முடிவு வரும். முக்கியமான ப்ராஜெக்ட்கள் உங்களிடம் ஒப்படைக்கப்படும். மார்ச் முதல் ஜூன் வரை வேலை மாற்றம் முயற்சிப்பவர்களுக்கு மிக நல்ல காலம். புதிய நிறுவனம், புதிய சூழல், அதிக சம்பளம் அல்லது மதிப்புள்ள பதவி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்த பணிகள் இந்த ஆண்டில் நல்ல முன்னேற்றம் தரும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு விரிவாக்கத்தை நினைக்கும் காலம். புதிய முதலீடுகள், புதிய கிளைகள், புதிய வாடிக்கையாளர்கள் எல்லாம் சேரும். ஆனால் கூட்டுத் தொழிலில் இருப்பவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் எழுத்துப்பூர்வமாக உறுதி செய்ய வேண்டும். நம்பிக்கை நல்லது, ஆனால் ஆவணம் அவசியம். ஆகஸ்ட் முதல் நவம்பர் வரை தொழிலில் கணிசமான லாபம் மற்றும் வளர்ச்சி காணப்படும். பணவரவு இந்த ஆண்டு முன்னைய ஆண்டுகளை விட நல்ல முறையில் இருக்கும். பல வழிகளில் இருந்து வருமானம் வர ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரத்தில் வீட்டு செலவு, குடும்ப செலவு, சௌகரியங்களுக்கான செலவு அதிகரிக்கும். எனவே திட்டமிட்ட செலவுகள் மிக முக்கியம். பழைய கடன்கள் மெதுவாக ஆனால் உறுதியாக குறைவதை காணலாம். சேமிப்பு செய்ய ஆரம்பித்தால் இரண்டாயிரத்து இருபத்தாறு முடிவில் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் ஒரு நிலை உருவாகும். ஜூலை மாதத்திற்கு பிறகு வீடு, நிலம், வாகனம் வாங்க நல்ல யோகம் உள்ளது. முக்கியமான கையெழுத்துகள் அந்த காலகட்டத்தில் செய்தால் நன்மை தரும். காதலிப்பவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உறவில் முதிர்ச்சியை கொடுக்கும். உணர்ச்சிபூர்வமான முடிவுகளை விட நியாயமான முடிவுகள் எடுக்கப்படும். நீண்ட நாட்களாக திருமணம் பற்றி குழப்பம் இருந்தால் இந்த ஆண்டு அது தெளிவாகும். பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் யோகம் உள்ளது. திருமணமானவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால் சில நேரங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் பரஸ்பர புரிதல் இருந்தால் அவை பெரிய பிரச்சனையாக மாறாது. குடும்ப வாழ்க்கையில் பொதுவாக அமைதி இருக்கும். பெற்றோரின் உடல்நலத்தில் சிறிது கவனம் தேவை. அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பெரிய பலமாக இருக்கும். குழந்தைகள் படிப்பு, வேலை, எதிர்காலம் தொடர்பான நல்ல செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த ஆண்டில் ஆன்மீக விஷயங்களில் உங்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கும். கோவில் தரிசனம், பூஜை, மந்திர ஜபம் மன அமைதியை தரும். உடல் நலம் பொதுவாக நன்றாகவே இருக்கும். ஆனால் மன அழுத்தம், முதுகு மற்றும் கழுத்து வலி, உறக்கக்குறைவு போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. வேலை பளு அதிகமானாலும் உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்கிக் கொள்வது அவசியம். யோகா, தியானம், நடைபயிற்சி உங்களுக்கு மிக நல்ல பலன் தரும். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணிவதும் குரு பகவானை மனப்பூர்வமாக வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கும். ஓம் குரவே நம என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். மஞ்சள், கடலை பருப்பு, வாழைப்பழம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வது மிகச்சிறந்த பலன் தரும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு உயர்வையும் வளர்ச்சியையும் உழைப்புக்கான பலனையும் கொடுக்கும் ஒரு முக்கியமான ஆண்டு. இந்த இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு புதிய ராசி பலன் வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.